நேயர்களுக்கு வணக்கம். இது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தேசிய விளையாட்டு விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. உலக செஸ் சாம்பியன் குகேஷ், ஒலிம்பிக் வீரர் வீராங்கனைகள் விருதுகளை பெற்றனர். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ஸ்ரீஹரிகோட்டாவில் 3வது ஏவுதளம் அமைக்கவும் ஒப்புதல். விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைக்கும் விண்வெளி டாக்கிங் பரிசோதனை வெற்றி. பிரதமர் நரேந்திர மோடி இஸ்ரோவுக்கு பாராட்டு. 2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் 6.6% இருக்கும் என்று ஐநா பொருளாதார அறிக்கை கணிப்பை வெளியிட்டுள்ளது. புதிய பாம்பன் ரயில் பாலம் சர்வதேச நிபுணர்களின் தொழில்நுட்ப ஆலோசனை மற்றும் வடிவமைப்புடன் கட்டப்பட்டுள்ளது. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வகை செய்யும் சட்ட திருத்த மசோதா தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். மதுரையில் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ஒருபோதும் செயல்படுத்தப்படாது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திட்டவட்டம். உலகின் மிகப்பெரிய திருவிழா மகா கும்பமேளா தொடங்கி நடைபெற்று வருகிறது. 40 கோடி பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பு. தேசிய விளையாட்டு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வழங்கினார்.
தேசிய விளையாட்டு விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் மாளிகையில் வழங்கினார். உலக chess champion Gukesh, Paris Olympic போட்டிகளில் இரட்டை பதக்கம் வென்ற மனுபாக்கர், இந்திய ஹாக்கி அணியின் captain Harmanpreet Singh, Paris Paralympic போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற பிரவீன்குமார் ஆகியோருக்கு மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருதுகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாட்டைச் சேர்ந்த துளசிமதி முருகேசன், நித்யஸ்ரீ சுமதி சிவன், மனிஷா ராமதாஸ் உட்பட 32 விளையாட்டு வீரர்களுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்பட்டது. தமிழகத்தைச் சேர்ந்த பேட்மிண்டன் பயிற்சியாளர் முரளிதரன் உள்ளிட்ட 4 பேருக்கு துரோணாச்சாரியா விருது வழங்கப்பட்டது.
தேர்வுகள் நேர்மையான முறையில் நடைபெற தேர்வாணையம் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார்.
பெங்களூருவில் நடைபெற்ற 25வது மாநில அரசு பணியாளர் தேர்வாணையங்களின் தேசிய மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், அரசியல் சார்பற்ற சுதந்திரமான அமைப்பை நிறுவி வாரிசுரிமை, அதிகார துஷ்பிரயோகம் ஆகியவற்றின் மூலம் அரசு வேலை வாங்குதலை தடுக்க வேண்டும் என்பது முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் தொலைநோக்காக இருந்ததாக கூறினார்.
சமீப காலமாக அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் தங்களது குடும்பத்தினரை மிகப்பெரிய பதவிகளில் அமர வைக்கும் போக்கு நடைபெற்று வருவதாக கவலை தெரிவித்தார். மேலும் ஆட்தேர்வு முறையில் மாற்றத்தக்க சீர்திருத்தம் தேவை என்று வலியுறுத்தினார். தேர்வு நடத்தும் அமைப்புகள் வெளிப்படையாகவும் தொழில்நுட்பத்திலும் மேம்பட்டு இருந்தால் 2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற தொலைநோக்கிற்காக பங்களிக்க முடியும் என குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தெரிவித்தார்.
I strongly commend the initiative the government has taken with respect to public examinations, Prevention of Unfair Means, Bill 2024. The Honorable Chief Minister hinted at it. This is a menace you to curb. Your fairness of selection will have no meaning if paper leakages are there. And paper leakage has become an industry of commerce. People, young boys and girls used to have fear of examination. How difficult the question will be. How will we address it? Now they are having two fears. One is fear of examination, second, fear of leakage. So when they are giving their very best for several months and weeks to prepare for an examination,
மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழுவை அமைக்க பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்தார். இந்த ஊதிய குழுவிற்கான தலைவர் மற்றும் 2 உறுப்பினர்கள் பின்னர் அறிவிக்கப்படுவார்கள் என்றும் அவர் கூறினார்.
माननीय प्रधानमंत्री जी ने केंद्र सरकार के सभी कर्मचारियों के लिए 8th central पे कमीशन को मंजूरी दे दी है। 8th central पे कमीशन आप सब जानते हैं 1947 से अब तक 7 पे कमीशन हुए हैं और प्रधानमंत्री जी ने एक रेगुलर रिदम के साथ पे कमीशन बनाने का जो एक संकल्प लिया है, उसके हिसाब से 2016 में last pay commission, 7th pay commission start हुआ था, तो 2026 में इसका टर्म कंप्लीट होता है।
மத்திய அரசு ஊழியர்களுக்கான 7வது ஊதிய குழுவின் காலம் 2026ஆம் ஆண்டு முடிவடைய உள்ள நிலையில் 8வது ஊதிய குழு அமைப்பதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கான பரிந்துரைகளை பெறுவதற்கு போதிய கால அவகாசம் அளிக்கப்பட்டு ஊதிய குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இதன்படி ஊதியம் உயரும் போது மாநில அரசு ஊழியர்களுக்கும் அந்த உயர்வு கிடைக்கும். ஸ்ரீஹரிகோட்டாவில் 3985 கோடி ரூபாயில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்கவும் மத்திய அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் விண்வெளி உள்கட்டமைப்பில் இது முக்கிய மைல்கல்லாக இருக்கும் என்றும் ஏற்கனவே அமைக்கப்பட்டுள்ள 2 ஏவுதளங்களை விட இது பெரியதாக உருவாக்கப்படும் என்றும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
माननीय प्रधानमंत्री जी ने 3985 करोड़ रुपीस की कॉस्ट से थर्ड लॉन्च पैड सैंक्शन किया है, जो कि देश के लिए स्पेस इंफ्रास्ट्रक्चर में बहुत एक इंपॉर्टेंट माइलस्टोन साबित होगा। आप फर्स्ट और सेकंड लॉन्च पैड्स को अगर देखेंगे, उससे कई ज्यादा कैपेसिटी इसकी है।
8வது ஊதிய குழு அமைக்கும் முடிவு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி நுகர்வுக்கு ஊக்கமளிக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அனைத்து அரசு ஊழியர்களின் முயற்சிகளுக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளார்.
ஜினோம் இந்தியா திட்டம் நாட்டின் உயிரி தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
தில்லியில் நடைபெற்ற மரபணுவியல் தரவு மாநாட்டில் காணொலி காட்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்வேறு உலகளாவிய பிரச்சனைகளுக்கான தீர்வுக்காக உலகம் இன்று இந்தியாவை நோக்கியிருப்பதாக தெரிவித்தார். ஜினோம் இந்தியா திட்டம் நாட்டின் உயரிய தொழில்நுட்பம் குறித்து ஒரு முக்கிய அம்சத்தை எடுத்துரைப்பதாக அவர் கூறினார். கடந்த 10 ஆண்டுகளில் உயிரி பொருளாதாரம் கணிசமாக வளர்ந்திருப்பதாகவும் மிகப்பெரிய வேகத்தை எட்டியிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். 2014ஆம் ஆண்டில் $10 பில்லியன் மதிப்பிடப்பட்ட உயிரி பொருளாதாரம் தற்போது $150 பில்லியன் அதிகரித்துள்ளது என்று அவர் மகிழ்ச்சி தெரிவித்தார். உலகின் ஒரு மருந்து மையமாக இந்தியா சிறப்பு அடையாளத்தை உருவாக்கியுள்ளது என்றும் கோடிக்கணக்கான மக்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். ஜீனோம் இந்தியா திட்டம் நாட்டின் உயிரி தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
21ஆம் நூற்றாண்டில் இந்தியா நம்ப முடியாத வேகத்தில் வளர்ந்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
ஒடிசாவில் வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாட்டை புவனேஸ்வரில் பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாடு இந்தியாவிற்கும் வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்களுக்கும் இடையேயான பிணைப்பை வலுப்படுத்த உதவுவதாக கூறினார். மேலும் நாம் அனைவரும் இணைந்து இந்தியா, இந்திய தன்மை, கலாச்சாரம், முன்னேற்றம் ஆகியவற்றை கொண்டாடுவோம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறினார்.
It has become an institution to strengthen the bond between India and its diaspora. Together, we celebrate India, Indianness, our culture, our progress, and connect to our roots.
இந்த மாநாட்டில் டிரினிடாட் டொபாகோ அதிபர் கிறிஸ்டைன் காங்லோ காணொலி மூலம் உரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்வின் போது பிரவாசி பாரதிய எக்ஸ்பிரஸ் ரயிலை பிரதமர் தொடங்கி வைத்தார். இந்த ரயில் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான அதிநவீன சிறப்பு ரயிலாகும். இது புதுதில்லியில் சப்தர்ஜங் ரயில் நிலையத்திலிருந்து 3 வார கால பயணத்தை தொடங்கியுள்ளது.
துணிச்சலுடன் சவால்களை எதிர்கொள்ள இந்திய காவல்துறை ஸ்மார்ட் படையாக மாற்றப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நடைபெற்ற காவல் ஆராய்ச்சி வளர்ச்சி அமைப்பின் ஆய்வுக் கூட்டத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமை வகித்தார். அப்போது காவல்துறையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய திட்டங்கள் உள்ளிட்ட அம்சங்களை அவர் அதிகாரிகளுடன் விவாதித்தார். ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, குற்றச் செயல்களை தடுக்க காவல்துறை துணிச்சலுடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் காவல்துறை சந்திக்கும் சவால்களுக்கு தீர்வு காண இந்திய காவல்துறை ஸ்மார்ட் படையாக மாற்றப்படும் என்று கூறினார்.
விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைக்கும் விண்வெளி டாக்கிங் பரிசோதனை வெற்றி பெற்றுள்ளது.
விண்வெளியில் 2 செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைக்கும் விண்வெளி டாக்கிங் பரிசோதனை வெற்றி பெற்றுள்ளது. விண்ணில் செயற்கைக்கோள்களை ஒன்றாக இணைக்கும் விண்வெளி டாக்கிங் பரிசோதனைக்காக இஸ்ரோ 2 செயற்கைக்கோள்களை வடிவமைத்தது. ஸ்பேடெக்ஸ் ஏ மற்றும் ஸ்பேடெக்ஸ் பி என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த செயற்கைக்கோள்கள் கடந்த 30ஆம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணில் செலுத்தப்பட்டது. இதையடுத்து விண்ணில் வெவ்வேறு சுற்றுப்பாதைகளில் இந்த செயற்கைக்கோள்கள் நிலைநிறுத்தப்பட்டன. இந்நிலையில் 2 செயற்கைக்கோள்களையும் ஒருங்கிணைக்கும் பணிகளை இஸ்ரோ மேற்கொண்டது. இதன்படி 2 செயற்கைக்கோள்களுக்கு இடையேயான தூரம் படிப்படியாக குறைக்கப்பட்டது. இதையடுத்து விண்வெளி டாக்கிங் திட்டம் மூலம் 2 செயற்கைக்கோள்கள் ஒன்றிணைக்கப்பட்டதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. இதன் மூலம் ரஷ்யா, அமெரிக்கா, சீனாவை தொடர்ந்து ஸ்பேஸ் டாக்கிங் தொழில்நுட்பத்தை சிறப்பாக கையாண்ட நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் செயற்கைக்கோள்களை கட்டுப்படுத்தும் பணி மற்றும் செயற்கைக்கோள்களை பிரிக்கும் பணி, மின்சார பரிமாற்ற சோதனைகளும் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோவின் இந்த சாதனைக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் இஸ்ரோ விஞ்ஞானிகளை பாராட்டியுள்ளார். மேலும் இந்தியாவின் எதிர்கால விண்வெளி திட்டங்களுக்கு இந்த வெற்றி முக்கியமான படியாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளார்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க பிரதமர் தொடங்கியுள்ள மரம் நடும் திட்டத்தை மாணவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் கவிஞர் சுகதகுமாரியின் நினைவை போற்றும் வகையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் திட்டங்களை தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய எல் முருகன், சமூக சேவை மட்டுமன்றி சுற்றுச்சூழலை பாதுகாக்க கவிஞர் சுகதகுமாரி மேற்கொண்ட முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய இணையமைச்சர், தாயின் பெயரில் ஒவ்வொருவரும் ஒரு மரம் நட வேண்டும் என்ற உயர்ந்த திட்டத்தை பிரதமர் தொடங்கி வைப்பதாக குறிப்பிட்டார். நாட்டின் சுற்றுச்சூழலை பாதுகாத்து பசுமை வளத்தை ஏற்படுத்த உதவும் இந்த திட்டத்திற்கு இளைஞர்கள், மாணவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அமைச்சர் அறிவுறுத்தினார்.
And our Prime Minister's mission to the protection of the environment, he launched a program, it's called LIFE, for conservation of the biodiversity.
2 நாள் பயணமாக கேரளா சென்றுள்ள எல் முருகன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதுடன் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து நடைபெறும் ஆய்வுக் கூட்டங்களிலும் பங்கேற்க உள்ளார். திருவனந்தபுரத்தில் தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்திற்கு உட்பட்ட Doordarshan, ஆகாஷ்வாணி உட்பட பல்வேறு ஊடக அலகுகளின் நடவடிக்கைகளை அமைச்சர் ஆய்வு செய்வார். கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட விவகாரத்தில் கைது செய்யப்பட்டுள்ள சஞ்சய் ராய் குற்றவாளி என மேற்கு வங்க நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. குற்றவாளி சஞ்சய் ராய்க்கான தண்டனை விவரம் வரும் திங்கட்கிழமை அறிவிக்கப்படும் என்றும் நீதிமன்றம் கூறியுள்ளது. மேற்கு வங்கத்தின் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதுநிலை 2ஆம் ஆண்டு படித்து வந்த 31 வயது பெண் பயிற்சி மருத்துவர் கடந்த ஆண்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் அங்கு பணியாற்றிய சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு கொல்கத்தாவில் உள்ள சியால்டா கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தொடர்ந்து 162 நாட்கள் 120 சாட்சியங்களிடம் விசாரணை நடத்தப்பட்டன. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இன்று பிற்பகல் நீதிபதி அனிர்பான் தாஸ் சஞ்சய் ராய் குற்றவாளி என தீர்ப்பளித்தார்.
2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் 6.6% இருக்கும் என்று ஐநா பொருளாதார அறிக்கை கணித்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் 6.6% இருக்கும் என்று ஐநா பொருளாதார அறிக்கை கணிப்பை வெளியிட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் 6.9% மதிப்பிடப்பட்ட இந்த கணிப்பு தற்போது 6.6% இருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது.
உலக அளவில் ஏற்பட்டுள்ள நிலையற்ற தன்மைக்கு இடையிலும் தனியார் நுகர்வு மற்றும் முதலீடு காரணமாக இந்த வளர்ச்சி இருக்கும் என்று ஐநாவின் உலக பொருளாதார நிலைமை குறித்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சேவை துறைகளில் இந்தியாவின் வலுவான ஏற்றுமதி வளர்ச்சி மற்றும் சில குறிப்பிட்ட உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் இந்த வளர்ச்சி தூண்டுகோலாக அமைந்துள்ளது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாறாக 2024ஆம் ஆண்டில் 4.9% மதிப்பிடப்பட்ட சீனாவின் பொருளாதாரம் 2025ஆம் ஆண்டில் 4.8% இருக்கும் என்று ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய பாம்பன் ரயில் பாலம் சர்வதேச நிபுணர்களின் தொழில்நுட்ப ஆலோசனை மற்றும் வடிவமைப்புடன் கட்டப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். சென்னை பெரம்பூரில் உள்ள இணைப்பு ரயில் பெட்டி தொழிற்சாலைக்கு சென்ற அவர் அங்கு நடைபெறும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், படுக்கை வசதிகளுடன் கூடிய அமிர்த பாரத் ரயில் பெட்டிகள் சாதாரண மக்களுக்கும் தரமான பயண வசதிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டு தயாரிக்கப்படுவதாக தெரிவித்தார். அமிர்த பாரத் ரயிலின் இரண்டாம் பதிப்பில் சாதாரண மக்கள் பயணம் செய்யும் பெட்டிகளிலும் உயர் வகுப்பு பெட்டிகளில் உள்ள நவீன வசதிகள் இடம்பெற்றிருக்கும் என்று அவர் கூறினார். மேம்படுத்தப்பட்ட இருக்கை வசதிகள், செல்போன்களை மின்னூட்டம் செய்யும் வசதிகள், உணவு அருந்தும் பெட்டி, நவீன முறையில் வடிவமைக்கப்பட்ட கழிவறைகள் ஆகியவை இந்த ரயிலின் சிறப்பு அம்சங்கள் என்று அவர் குறிப்பிட்டார்.
This is a unique bridge. Pamban Bridge is once in a lifetime you design and construct a bridge of this type. So CRS has been explained this thing, that this is not a standard bridge, this is a uniquely designed bridge in which the best international experts, their services have been taken for designing and validating the design.
ரயில் இயங்கிக் கொண்டிருக்கும் போதே வெளிப்புற காட்சிகளை கண்டுகளித்தவாறு உணவு அருந்தும் வகையில் வசதிகள் செய்யப்படும் என்று கூறிய அமைச்சர், ஜம்முவையும் ஸ்ரீநகரையும் இணைக்கும் கனவு ரயில் பாதை திட்டம் விரைவில் செயல்பாட்டிற்கு வரும் என்று தெரிவித்தார். ரயில்களில் மோதல்களை தடுக்கும் வகையிலான கவச பாதுகாப்பு பொறிமுறை 10,000 என்ஜின்களில் பொருத்தப்பட்டு வருவதாக அமைச்சர் கூறினார்.
The Kashmir connectivity between Jammu and Srinagar, that is now complete. It's a dream come true. The Commissioner Rail Safety has done the speed test and speed trials at 110 kmph on the bridge. So it's a very, very complex project. Out of the 111 odd kilometers, about 97 kilometers is tunnels and 6 kilometers is bridges. So it's a very, very complex project. That project is now complete.
Perambur இணைப்பு பெட்டி தொழிற்சாலை சிறப்பான முறையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பராமரிக்கப்படுவதாக கூறிய அமைச்சர், இதற்காக அதிகாரி மற்றும் ஊழியர்களுக்கு பாராட்டு தெரிவித்தார். நவீன ரயில் பெட்டிகளை தயாரிக்கும் இந்த தொழிற்சாலைக்கு வருவதில் தமக்கு மிகுந்த விருப்பம் என்று அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. 108 வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படுவதுமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் நடந்தாலும் வைகுண்ட ஏகாதசி விழா உலக சிறப்பு வாய்ந்ததாகும். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு காலை 5:15 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளிமாலை உள்ளிட்ட திரு ஆபரணங்கள் அணிந்து சொர்க்கவாசலை கடந்து சென்றார். லட்சக்கணக்கான பக்தர்கள் சொர்க்கவாசலை கடந்து சென்று எம்பெருமானை தரிசனம் செய்தனர். இதேபோல் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் கோயிலில் கோவிந்தா கோபாலா என்ற கோஷம் முழங்க பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியே ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரெங்கமன்னார் எழுந்தருளினர். இதேபோல் திருவாரூர் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில், மதுரை தல்லாக்குளம் பெருமாள் கோயில் உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. 44வது திவ்ய தேசமாக விளங்கும் காஞ்சி ஸ்ரீ புஷ்பவல்லி தாயார் சமேத ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் கோயிலில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 10 மீனவர்களையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கடிதம் எழுதியுள்ளார். காரைக்கால் மாவட்டம் கீழகாசாகுடி பகுதியைச் சேர்ந்த 4 மீனவர்களும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 6 மீனவர்களும் ஜனவரி 7ஆம் தேதி கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் ஜனவரி 8ஆம் தேதி முற்பகலில் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக படகை பறிமுதல் செய்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். இதனையடுத்து மீனவர்களையும் அவர்களின் படகையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியுறவு அமைச்சகத்திற்கு கடிதம் எழுதியுள்ளார். மீனவர்களை உடனடியாக விடுவித்து அவர்கள் தாயகம் திரும்பும் வகையில் இலங்கை அரசை முன்னுரிமை அடிப்படையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் வலியுறுத்த வேண்டும் என்று புதுச்சேரி முதலமைச்சர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த விஷயத்தில் அமைச்சர் ஜெய்சங்கர் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரோ தலைவர் சோம்நாத், தொழிலதிபர் ஆனந்த் மகிந்திரா போன்ற பிரபலங்கள் இன்றைய இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்வதாக மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். டில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெற்ற வளர்ச்சியடைந்த இந்தியா இளம் தலைவர்கள் உரையாடல் நிகழ்ச்சியின் முதல் நாளில் மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது எவ்வித அரசியல் பின்புலமும் இல்லாத 1 லட்சம் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தமது சுதந்திர தின உரையில் வலியுறுத்தியதை நினைவு கூர்ந்தார். இஸ்ரோ தலைவர் சோம்நாத், தொழிலதிபர் ஆனந்த் மகேந்திரா போன்ற பிரபலங்கள் இன்றைய இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்வதாக தெரிவித்தார். இளைஞர்களுக்கு தேசிய மற்றும் சர்வதேச அளவில் வாய்ப்புகளை உருவாக்கும் விதமாக அரசு சார்பில் சமூக சேவை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார்.
தற்சார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து ரயில் சக்கரம் தயாரிக்கும் தொழிற்சாலை அடுத்த ஆண்டில் உற்பத்தியை துவக்க உள்ளதாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் புதுவாயல் கிராமத்தில் ரயில் சக்கரம் தயாரிக்கும் ராமகிருஷ்ணா திடகார் தனியார் தொழிற்சாலையினை அமைச்சர் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரயில்வே துறைக்கு 80,000 உயர்சக்தி வாய்ந்த மிகவும் உறுதியான ரயில் சக்கரங்கள் தேவை உள்ளது என்றும், அவற்றை இந்தியாவிலேயே தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் தனியார் நிறுவனத்துடன் இணைந்து தயாரிக்க முடிவு செய்யப்பட்டது என்றும் கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையிலான அரசு இந்திய உற்பத்தி பொருட்களை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் அளவிற்கு தரத்தை உயர்த்தியிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் சென்னை குரோம்பேட்டையில் உள்ள சீர்மா SGS மடிக்கணினி உற்பத்தி நிறுவனம் மற்றும் தைவான் MSI நிறுவனம் இடையே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. நிகழ்ச்சியில் பேசிய அவர், மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் இந்தியாவில் உற்பத்தி செய்து உலக சந்தையில் விற்பது என்ற நோக்கம் நிறைவேறி வருவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மடிக்கணினி தயாரிப்பு தொழிற்சாலையை தொடக்கி வைத்து பார்வையிட்டார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வகை செய்யும் சட்ட திருத்த மசோதா தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை விதிக்க வகை செய்யும் சட்ட திருத்த முன்வடிவை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். பெண்களுக்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்யும் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷிதா சன்ஹிதா ஆகியவற்றில் தமிழ்நாட்டிற்கு பொருந்தும் வகையில் திருத்தம் செய்து தண்டனைகளை கடுமையாக்க இந்த சட்ட முன்வடிவு வகை செய்கிறது. இந்த சட்ட திருத்த முன்வடிவை தாக்கல் செய்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்கி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்க தமிழ்நாடு அரசு உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்தார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு தமிழக அரசு ஒடுக்கி வருவதாக அவர் தெரிவித்தார்.
பெண்கள் அதிகமான சமூக பங்களிப்பு வழங்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்து வருகிறது. அதே நேரத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்தாக வேண்டும். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதிலும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபடுவோர் மீது தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுத்து சட்டப்படி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்டனைகளை வாங்கி தருவதிலும் உறுதியோடு செயல்பட்டு வருகிறது நம்முடைய தமிழ்நாடு அரசு.
இந்த புதிய சட்ட திருத்தத்தின்படி பெண்களை பின்தொடர்ந்தாலோ ஆன்லைன் மூலம் தொந்தரவு கொடுத்தாலோ 5 ஆண்டு சிறை தண்டனையும் வன்கொடுமைக்கு 14 ஆண்டு சிறை தண்டனையும் விதிக்கப்படும். பெண்கள் மீது அமில வீச்சு மற்றும் கொடுங்காயம் விளைவிக்கும் தண்டனைகளுக்கு ஆயுள் கால கடுங்காவல் சிறை தண்டனை மற்றும் மரண தண்டனை விதிக்க இந்த சட்டத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தனி அதிகாரிகள் நியமனம் தொடர்பான மசோதாவை அமைச்சர் ஐ. பெரியசாமி சட்டசபையில் தாக்கல் செய்தார். இந்த மசோதாவுக்கு அதிமுக, பாமக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் ஆரம்ப நிலையிலேயே கடும் எதிர்ப்பு தெரிவித்தன.
மதுரையில் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ஒருபோதும் செயல்படுத்தப்படாது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள வல்லாளப்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை சந்தித்து பேசினார். அப்போது எந்த காரணத்திற்காகவும் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் வராது என்றார். பொங்கல் பண்டிகைக்கு பிறகு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி சென்னை வரவுள்ளதாகவும் அவரது இந்த பயணத்தின் போது வல்லாளப்பட்டி கிராம பிரதிநிதிகளுடன் பேச ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறினார். இந்த சந்திப்பின் முடிவில் டங்ஸ்டன் திட்டத்தை கைவிடும் முடிவை மத்திய அமைச்சர் அறிவிக்க இருப்பதாகவும் அண்ணாமலை தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், டங்ஸ்டன் திட்டம் ஒருபோதும் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட மாட்டாது என்று கூறினார். மேலும் போராட்டம் நடத்த முயன்றவர்கள் மீது போடப்பட்டுள்ள வழக்குகளை வாபஸ் பெறும்படி மாநில அரசுக்கு அண்ணாமலை கோரிக்கை வைத்துள்ளார். அசாம் சுரங்க விபத்தில் சிக்கியிருந்த தொழிலாளரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. அஸ்ஸாமின் மலைப்பிரதேச மாவட்டங்களில் ஒன்றான திமா ஹசாவோவில் உள்ள நிலக்கரி சுரங்கத்தில் அங்கு பெய்த கனமழையால் வெள்ள நீர் புகுந்தது. இதில் அங்கு வேலை பார்த்து வந்த 9 தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். தொழிலாளர்களை மீட்கும் பணியில் கடற்படை, ராணுவம், மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஈடுபட்டனர். மத்திய மாநில பேரிடர் மீட்பு படைகள் இணைந்தன. இதற்கிடையே 5 சுரங்க தொழிலாளிகளின் உடல் மீட்கப்பட்டது. நாட்டின் இளைஞர்கள் சக்தி இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேசிய இளைஞர் தினத்தையொட்டி புதுதில்லியில் நடைபெறும் வளர்ச்சியடைந்த பாரதம் இளம் தலைவர்கள் உரையாடல் 2025 நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றார். இதையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இளம் தலைவர்களின் கண்காட்சியை பிரதமர் பார்வையிட்டார். இளம் தலைவர்கள் தங்கள் தொலைநோக்கு பார்வை குறித்த விளக்க காட்சிகளை பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். இந்த விளக்க காட்சிகள் இந்தியாவின் மிக முக்கியமான சவால்களை நிவர்த்தி செய்வதற்கான புதுமையான யோசனைகள் மற்றும் தீர்வுகளை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருந்தன. நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், நாட்டின் வளர்ச்சிக்காக பெரிய இலக்குகளை நிர்ணயிப்பதும் அதை அடைவதும் ஒரு அரசின் பணி மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனும் இதில் இணைந்து பணியாற்றுவது அவசியம் என்று வலியுறுத்தினார். இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவது என்பது ஒரு பெரிய இலக்கு என்பது தமக்கு தெரியும் என்று குறிப்பிட்ட பிரதமர், ஆனால் அது சாத்தியமானதுதான் என்றும் தெரிவித்தார். 5 டிரில்லியன் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இந்தியா வேகமாக முன்னேறி வருவதாகவும் அடுத்த 10 ஆண்டுகளுக்குள் இந்திய பொருளாதாரம் $10 டிரில்லியன் என்ற மைல்கல்லை எட்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கு நாம் தயாராகி வருவதாகவும் 2035ஆம் ஆண்டிற்குள் விண்வெளியில் தனக்கென ஒரு ஆய்வு நிலையத்தை இந்தியா நிறுவ வேண்டும் என்றும் அவர் கூறினார். 500 ஜிகாவாட் மின்சார உற்பத்தி என்ற இலக்கை இந்தியா நிர்ணயித்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த 6 மீனவர்கள் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எழுதியுள்ள கடிதத்தில், நமது மீனவர்கள் கைது செய்யப்படும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவது ஆழ்ந்த கவலை அளிப்பதாக கூறியுள்ளார். இது மீனவ சமுதாயத்தினரிடையே அச்சமும் நிச்சயமற்ற தன்மையையும் ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க தூதரக நடவடிக்கைகள் மூலம் நிரந்தர தீர்வு காண வேண்டியது அவசியம் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிப்பதை உறுதி செய்ய வலுவான மற்றும் ஒருங்கிணைந்த முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். உலகின் மிகப்பெரிய திருவிழாவான மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகரில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மகா கும்பமேளா உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகரில் தொடங்கியது. முதல் நாளிலேயே 60 லட்சம் பேர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். 45 நாட்கள் நடைபெறும் இந்த பெருவிழாவில் 40 கோடி பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. மீண்டும் அடுத்த வாரம் இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.